சிவாய நம, குருபியோ நம. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ராகம் வந்து நம்ம லெஜண்ட் ராஜா சார், அதாவது இளையராஜா சார் வந்து நிறைய பாடல்களை வந்து சிந்திச்சிருக்காரு. நிறைய வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஒரு 5 டியூன் 4 டியூன் போட்டு வச்சு அதை மக்கள் ரசிக்கிற மாதிரி, மக்கள் கேட்கிற மாதிரி ஒரு காதுக்கு வந்து ஒரு இனிமையான பயிற்சி. இந்த காதுக்கு லேசா தான் காது கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இந்த லேசா காது கேட்கறதுக்கு இன்னும் அதிக திறனை வந்து இந்த பாடல்கள், இந்த கீரவாணிங்கிற பாடல்களை பூரா, இந்த ராகத்துல இருக்கக்கூடிய பாடல்களை பூரா நம்ம கேட்டு சிந்திச்சு கேட்டோம்னா ரொம்ப இனிமையா அருமையா நம்ம காதே வந்து திருப்பி அதை ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வழியை வந்து அவர் பாடல்களை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். என்னன்னா, காற்றே எந்தன் ஜீவன் காணாமல் ஒன்றை தேடுதே, காற்றே எந்தன் ஜீவன்
ராகம் எந்தன் ஜீவன் தானாக என்னுள் பாயுதே, ராகம் எந்தன் ஜீவன் தானாக என்னுள் பாயுதே, அதுவாக நிறைவாக சில ரோகம் போகும் கீரவாணி ராகம் எந்தன் ஜீவன் தானாக என்னுள் பாயுதே.
தன தன்னான தன தன்னான தன தன்னான.
எங்கள் இசை ஞானி ராகம் போட என்றும் உள்ள தமிழ் வரும் அழகு கூட எந்த நெஞ்சமும் கரையாதோ, ஏகாந்த தேகம் ஆகாதோ, காதை என்னும் ராகம் கேட்டு செவியே போற்றும் ராகம் எந்த ஜீவன் தானாக என்னுள் பாயுதே. தனனனம் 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 தனனனனனனனனனனனனனனனனன. சொல்லுகிற கீரவாணி ராகம் போதும், நீங்காத இளமை அது நீடித்தே போகும். மேகத்தின் தூறல் இறங்காதோ, மெட்டை போற்றி போகாதோ, பாடும் நேரம் பாடும் நேரம் போதாதோ என்று ஏக்கம் ராகம் எந்த ஜீவன் காணாத என்னுள் பாயுதே.
இதை மாதிரி அடுத்து ஒரு பாடலை சிந்திக்க போறோம். என்ன அப்படின்னா, பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடினேன். அதே மாதிரி அடுத்தது, பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். அப்புறம் என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல்கள் ஏழும் நேரம், என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல்கள் ஏழும் நேரம், எங்கெங்கு இந்த எண்ணம் பொங்கும் நாளும், ஆ அடுத்தது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாட்டு. எல்லோரும் வந்து சும்மா ஹம்மிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்னன்னா, ஒரு கலையை பார்த்தோன்னா நமக்கு ஒரு என்ன உணர்ச்சி தோணும் அப்படின்னா, கண்ணே கலைமானே கண்ணிமணி என கண்டேன் உனை நானே, கண்ணே கலைமானே கண்ணிமணி என கண்டேன் உனை நானே, அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆதரவு நிலையாய் கேட்கிறேன். இந்த இளையராஜா வந்து, அதாவது நம்ம லெஜண்ட், அவர் வந்து இளையராஜான்னு சொல்றதை விட நம்ம மனசோட பேசக்கூடிய ஒரு உடல் மருத்துவமா நம்ம அதை சிந்திச்சோம் அப்படின்னா, கீரவாணி வந்து ஒரு என்றும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் மனசை ஒத்து அந்த செயல்பாட்டோட இருக்கிறதுக்கு நிறைய சிந்திச்சிருக்காரு நம்ம லெஜெண்டா இருக்கக்கூடிய இளையராஜா சார். அவர் வந்து ரொம்ப நமக்கு இறைவனோட தொடர்பு மட்டும் இல்லை, மருத்துவ ரீதியா நம்ம கீரவாணியை சிந்திக்கும் பொழுது ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கும் போது ஒவ்வொரு நாடி நரம்பும் நமக்கு வந்து அப்படியே ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்கும், ஒரு தாலாட்டு ராகத்தை கேட்கும்போது ஒரு தாலாட்டு பாடுறதுக்குண்டான ஒரு சுச்சுவேஷனையும், ஒரு துள்ளலா இருக்கிறதுக்கு வந்து பாடு நிலாவே ஒரு நிலா வச்சும் ஒரு அழகா பாடியிருக்காரு. அடுத்தது கீரவாணி அப்படிங்கிற ராகத்தையே வந்து உச்சரிச்சு சாணிதாபா நிதபமா கமபத நேதனேபா, இந்த அசைவெல்லாம் வந்து நம்ம இந்த ராகத்தை சுவைக்கிறதோட மட்டும் இல்ல, நாடி நரம்போட நம்ம உணர்வுகளோட என்றும் எப்பொழுதும் ஒரு நல்ல பயனுள்ள ராகமாகவும் மனதோட சிந்திச்சு நம்மளை இளமையோட வச்சுக்கிறதுக்கு அவர் தான் ஒரு எக்ஸாம்பிளாகவும் நமக்கு இன்னும் நம்ம இன்னும் வருங்காலங்களுக்கு இன்னும் நிறைய ஒரு விஷயங்களை கொடுக்கணும்னு நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அவர் வந்து இளமையோட இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று நம்ம எடுத்துக்குவோம். குருபியோ நம சிவாய நம.
காதின் கேட்கும் திறனை அதிகரிக்கச் செய்யும், அத்துடன் வாழும் காலத்தையும் பழமை இனிமையாக வைத்திருக்கும் கீரவாணி ராகம். இந்த ராகத்தை சிறப்பாக இசைத்து அத்துடனே இயைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைஞானியின் சிறப்புகளை நம்முடைய இசையாசிரியர் திருமதி ஆர். ராமலட்சுமி அவர்கள் இசைத்து காட்டினார்கள். அவருடைய ஸ்ரீ அகாடமியும் இந்த சேவையை தொடர்ந்து செய்கிறது. மேலும் புதிய உடல்நல இசை ஆய்வு நுட்பங்களோடு அடுத்து சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.